ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என் வேலை தொட்ட இந்த நொடி முதல் உன் வேண்டுதல் பலிக்க ஆரம்பித்து விடும். உன்னுடைய வேண்டுதல் நூறு சதவீதம் பலிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு காத்திருக்கின்றது. உன்னுடைய மனமானது இத்தனை நாள் மிகப்பெரிய வலிகளையும் வேதனைகளையும் சந்தித்து எதற்கிந்த வாழ்க்கை, எதற்கிந்த பிறப்பு என்று நொந்து போயிருந்தது அல்லவா? நீ தேடியது எதுவும் கிடைக்காததால் உனக்கு இந்த வருத்தம். நீ உதவி என்று போய் கேட்டு நின்ற இடத்தில் உன்னை புறக்கணித்திருக்கின்றார்கள், உன்னை அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள், பாசம் வைத்த இடத்தில் ஏமாற்றி இருக்கின்றார்கள், துரோகம் பல உன்னுடைய வாழ்வில் நடந்தும் இருக்கின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கை எதற்காக முருகா? உன்னை நம்பி இருந்தும் ஏன் எனக்கு இந்த நிலை என்று உன்னுடைய மனமும் கண்களும் கலங்கியபடி இருக்கின்றது அல்லவா? என் குழந்தையே, இப்படிப்பட்ட நிலையில் ஒரு பொழுதும் நான் உன்னை தொடரவிட மாட்டேன். இன்பமும் மகிழ்ச்சியும் சூழ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக உயர்த்தி காண்பிப்பேன். அவமானப்பட்ட இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழ்வாய். துரோகத்தை சந்தித்த இடத்தில் உண்மையான அன்பை காட்டக்கூடிய நபர்களோடு உன்னுடைய வாழ்க்கை என்பது அமையும். பொய் வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இனி எந்த ஒரு ஏமாற்றத்தையும் உன்னுடைய மனம் துளியும் தாங்கக்கூடிய சக்தி இழந்து நிற்கின்றது. உன்னுடைய மனதிற்கு வலிமையையும் உடலிற்கு வலிமையையும் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் பலப்படுத்த வந்திருக்கின்றேன். எந்த இடத்திலெல்லாம் நீ புறக்கணிக்கப்பட்டாயோ, எந்த இடத்திலெல்லாம் நீ உதாசீனப்படுத்தப்பட்டாயோ, அதே இடத்தில் உன்னுடைய அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கி நிற்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயம் வருவார்கள். என் அன்பு குழந்தையே, தேவை என்பதும் உன்னை தேடி வருவதும், தேவை முடிந்தவுடன் நீ தூக்கி எறியப்படுவதும் ஒரு முறை இருமுறை நடக்கவில்லை என்று எனக்கு தெரியும். உனக்கு தெரிந்த இந்த விஷயம்தான் எனக்கும் தெரிந்திருக்கின்றது. அப்படியே உன்னுடைய நிலையை நான் தொடர விட மாட்டேன். தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிபவர்களுடைய குணம் என்பது நிரந்தரமான குணமோ நல்ல குணமோ உண்மையான குணமோ கிடையாது. அவர்கள் பச்சோந்தி போல் அவர்களுடைய மனதை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் மாறக்கூடிய நிறமுடையவர்கள், குணமுடையவர்கள். அவர்களை நீ ஒரு பொழுதும் நம்ப வேண்டாம். காலமானது அவர்களை முழுமையாக பரிசுத்தமாக தூய்மையானவர்களாக உனக்கு உன்னுடைய அன்பிற்கு தகுதியானவர்களாக மாற்றி உன் பக்கம் திரும்ப செய்யும். அப்பொழுது அவர்களை நீ உண்மையாக நம்பக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அந்த நொடியிலிருந்து அவர்களை நம்ப ஆரம்பித்தால் போதும். உன் மனதிற்கு யாரெல்லாம் சரியில்லை என்று படுகின்றார்களோ அவர்களை சற்று விலகியவை. அவர்களை முழுவதுமாக நம்புவதை நிறுத்து. ஓரளவிற்கு மேல் யாரிடமும் பாசம் காட்டி ஏமாற்றத்தை பெற்றுக்கொள்ளாதே. அளவோடு இருந்தால் எதுவுமே நீண்ட காலத்திற்கு நிலையானதாக இருக்கும். உனக்கு கொடுக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாத. இந்த முருகனின் கரங்கள் உனக்கு கொடுத்தபடியே இருக்கின்றது. சுயநலவாதிகளுக்கு மத்தியில் பொதுநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு தேவையான உதவிகளும் தேவையான மகிழ்ச்சியும் இனி கிடைத்து கொண்டே இருக்கும். உனக்கு உதவிகரமாக நான் இருக்கின்றேன். உன் மனதிற்குள் ஒரு தெளிவு வந்துவிடும். உண்மை என்ன என்பதை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்தது, சோதனைகள் எல்லாம் முடிந்தது. தாங்க முடியாத கஷ்டம் என்று இனி உன்னுடைய வாழ்வில் எதுவும் இருக்காது. இனி எல்லாம் உனக்கு இனிமையான காலமும் வசந்தமான காலமும் தான். இன்பங்கள் பொங்க உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் சிறப்பாக இருக்கும். சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷம் உன் வாழ்வை வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.